ஒரு சூப்பரான வெள்ளை பூசணிக்காய் சேர்த்த மோர் குழம்பு பண்ணலாமா? பத்து நிமிஷத்தில் இந்த குழம்பு பண்ணிடலாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு வெள்ளை பூசணிக்காய் வாங்கி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை அதில் வந்து அந்த வெள்ளை பூசணிக்காய், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த காய் வெந்துடும். அதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கணும். அது கூட ஊற வச்ச இந்த பொருளெல்லாம் சேர்த்து அரைக்கணும். வரமிளகா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வரமல்லி, இது எல்லாமே சேர்த்து நான் அரைச்சிருக்கேங்க. இதை அரைச்சி வச்சதை வந்து இந்த குழம்பு கூட சேர்த்திக்கணும். பச்சை மிளகாய் சேர்றவங்க பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கோங்க வரமிளகாய்க்கு பதிலாக. அவ்வளோதாங்க. இந்த குழம்பு கூட சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விடணும் பச்சை வாசம் போகிற வரைக்கும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு மோராக திரித்து வச்சுக்கணும். இதுக்கப்புறமா அந்த மோரை வெந்த பூசணிக்காயோட சேர்த்தி ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிறதுக்குள்ளேயே நம்ம பக்கத்தடுப்பில் இன்னொரு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் வந்து வெல்லம், இது தேங்காய் எண்ணெய் சேர்த்தி தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்திட்டு தாளித்து கொட்டிடணும். ரொம்ப வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.